கிராமிய வீதிகள் அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சின் எண்பத்தைந்து மில்லியன் செலவில் மணற்பிட்டி வால்கட்டு பிரதான வீதிக்கான கொங்கிரீட்டிடும் பணிகள் ஆரம்பம். கிராமிய வீதிகள் அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சரும் மட்டக்களப்பு மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவருமான சிவச்சந்திரகாந்தன் அவர்களின் கிராமிய வீதிகள் அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சின் எண்பத்தைந்து மில்லியன் செலவில் மண்முனை தென்மேற்கு பிரதேச செயலக பிரிவிற்குட்பட்ட மணல்பட்டி வால்கட்டு பிரதான வீதிக்கான கொங்கிரீட்டிடும் பணிகளை கிராமிய வீதிகள் அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சரும் மட்டக்களப்பு மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவருமான சிவச்சந்திரகாந்தன் அவர்கள் ஆரம்பித்து வைத்திருந்தார். குறித்த இவ்வீதியானது சுமார் நாற்பது வருடங்களுக்கு மேலாக செப்பனிடப்படாமல் மிகவும் சேதமடைந்து காணப்பட்டதன் காரணமாக இப்பிரதேசத்தில் உள்ள விவசாய நிலங்களுக்கான உள்ளீடுகளை எடுத்துச் செல்லுதல், விளைவிக்கப்பட்ட விவசாய உற்பத்திகளை எடுத்துச் செல்லுதல் உள்ளிட்ட விவசாய நடவடிக்கைகளின் போது விவசாயிகள் பெரும் சிரமங்களை எதிர்நோக்கி வந்தனர். அத்தோடு வாகனங்கள் பயணிக்க முடியாத நிலையில் இவ்வீதியானது சேதமடைந்து காணப்பட்டதன் காரணமாக குறித்த இவ்வீதியின் ஊடாக போக்குவரத்துகள் தவிர்க்கப்பட்டிருந்ததோடு சுமார் பதினைந்து கிலோமீட்டர் தூரத்தை கடந்து மாற்றுப்பாதைகளை பயன்படுத்த வேண்டிய துர்ப்பாக்கிய நிலைக்கு மக்களும் விவசாயிகளும் தள்ளப்பட்டிருந்தனர். எனவே குறித்த வீதியினை செப்பனிட்டு தருமாறு விவசாய அமைப்புகள் கிராமிய வீதிகள் அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சரும் மட்டக்களப்பு மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவருமான சிவ சந்திரகாந்தன் அவர்களிடம் முன்வைத்த கோரிக்கையின் அடிப்படையில் கிராமிய வீதிகள் அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சின் எண்பத்தைந்து மில்லியன் செலவில் ஒன்று தசம் ஏழு கிலோமீட்டர் நீளமான குறித்த வீதியானது செப்பனிடப்படுகின்றது. அதிகளவாக விவசாய தேவைகளுக்காக பயன்படுத்தப்படும் இவ்வீதியானது செப்பனிடப்படுவதன் ஊடாக இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட விவசாயிகளும் எண்ணிலடங்கா பொதுமக்களும் நன்மையடைய உள்ளனர். மேலும் குறித்த வீதியில் கைவிடப்பட்ட நிலையில் காணப்படும் மணல்பட்டி பேருந்து நிலையத்தை மீண்டும் இயக்க செய்ய ராஜாங்க அமைச்சர் சிவ சந்திரகாந்தன் நடவடிக்கை எடுத்துள்ள நிலையில் பேருந்து நிலையமானது சேவைகளை ஆரம்பிக்கும் பட்சத்தில் குறித்த வீதியின் ஊடாக வெல்லாவெளி பிரதேசங்களுக்கான அரசு பேருந்து சேவைகள் முன்னெடுக்கப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது. குறித்த நிகழ்வில் வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் நிறைவேற்று பொறியியலாளர் எந்திரி ஏ லிங்கேஸ்வரன், விவசாய திணைக்கள உதவி திட்டமிடல் பணிப்பாளர் கே ஜெகநாத், மண்முனை தென்மேற்கு பிரதேச செயலாளர் சுதாகரன், விவசாய திணைக்களத்தின் பெரும் போக உத்தியோகஸ்தர் உதயகுமார், Tamil Makkal Viduthalai Pulikal கட்சியின் பிரதேச குழு தலைவர் காமராஜ், செயலாளர் குகராதன், பட்டிப்பளை பிரதேச விவசாய அமைப்பு தலைவர்களான தட்சிணாமூர்த்தி, பிரபாகரன், தாமோதரன், ஒப்பந்தக்காரர்களான ஆனந்த சசு, முருகேஸ்வரன், சுரேஷ் உட்பட விவசாய அமைப்புகளின் நிர்வாகிகள், விவசாயிகள், Tamil Makkal Viduthalai Pulikal கட்சியின் பிரதேச கிராமிய மட்ட உறுப்பினர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.
வால்கட்டு வீதியானது மிகவும் மோசமான நிலையிலே நாங்கள் எஸ்டிமேஷன் செய்கின்ற பொழுது இருந்தது. விவசாயிகளுக்கு மாத்திரமல்ல, பொதுமக்கள், பாடசாலை சிறார்களுக்கும் பயணிக்க முடியாத அளவு, வாகனங்கள் செல்ல முடியாத அளவு ஒரு துரதிருஷ்டமான ஒரு துர்ப்பாக்கியமான நிலையிலே இருந்த இந்த வீதியினை எமது கௌரவ அமைச்சருடைய வேண்டுகோளுக்கிணங்க அவரது நிதி பங்களிப்பின் மூலமாக நாங்கள் இந்த வீதிகளை இப்பொழுது புனருத்தானம் செய்வதற்கு ஆரம்பித்திருக்கின்றோம். இப்பொழுது ஏபிசி கற்கள் பரவப்பட்டு இன்றைய தினம் எமது அமைச்சருடைய பொற்கரங்களாலே நாங்கள் இந்த வீதிக்கு கொங்கிரீட்டிடுகின்ற வேலையை ஆரம்பிக்க இருக்கின்றோம். இந்த வீதி கிட்டத்தட்ட ஒன்று தசம் ஏழு கிலோமீட்டர் நீளமுடைய ஒரு வீதியாக, முற்றாக கொங்கிரீட் வீதியாக நாங்கள் இந்த வீதியினை மாற்றி அமைக்க திட்டமிட்டிருக்கின்றோம். இந்த வீதிக்கு கிட்டத்தட்ட எண்பத்தி ஐந்து மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கின்றது. உதாரணமாக நாங்கள் எல்லோராலும் கோரிக்கை விடுக்கப்பட்ட எமது பட்டிப்பளை பிரதான சந்தி, எமது அமைச்சருடைய வேண்டுகோளுக்கு இணங்க நாங்கள் அந்த சந்தியினை ஒரு ஒரு ஏ கிளாஸ் பி கிளாஸ் வீதிகள் இணைக்கின்ற சந்திக்கு நிகரான ஒரு சந்தியாக நாங்கள் அந்த சந்தியினை மாற்றியிருக்கின்றோம். எமது அமைச்சரிடம் அந்த சந்தியினை இன்னும் விபத்துக்கள் ஏற்படாத வகையிலே மேலும் அபிவிருத்தி செய்வதற்குரிய பல திட்டங்களை எமது அமைச்சர் வைத்திருக்கின்றார். எதிர்காலங்களிலே நாங்கள் அவற்றையும் செய்வதற்காக எண்ணியிருக்கின்றோம் என்பதையும் இந்த இடத்திலே கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். நாடு பூராகவும் ஒரு லட்சம் கிலோமீட்டர் வீதிகளை புனரமைக்கின்ற செயற்திட்டத்தின் கீழ் பல வீதிகள் புனரமைக்கப்பட்டன. நாட்டிலே ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடி காரணமாக சில வீதிகளின் புனரமைப்பு பணிகள் இடைநடுவிலே கைவிடப்பட்டது. அவற்றை வீதி பாவனையாளர்களுக்கு இடையூறின்றிய வகையிலே மாற்றியமைக்க எம்சிஎஃப் மோட்டரபிள் கண்டிஷன் புரோகிராம் என்று ஆரம்பித்து வைக்கப்பட்டு பணிகள் இடம்பெற்றன. தற்போது எஞ்சிய வீதிகளையும் பூர்த்தி செய்கின்ற நோக்கிலே எமது நெடுஞ்சாலைகள் அமைச்சர் கௌரவ கலாநிதி பந்துல குணவர்த்தன அவர்களின் சிபாரிசின் பேரிலே மட்டக்களப்பு மாவட்டத்திலே எமது கௌரவ ராஜாங்க அமைச்சர் அவர்களுக்கு பன்னெண்டு கிலோமீட்டர் வீதிகளை புனரமைப்பு செய்கின்ற செய்வதற்காக நிதி வழங்கப்பட்டிருக்கின்றது. அவற்றிலே மட்டக்களப்பு மாவட்டம் பூராக இருக்கின்ற பிரதேச செயலாளர் பிரிவுகளிலே அமைச்சர் தனது பாதைகளுக்குரிய சிபாரிசுகளை முன்மொழிந்திருந்தார். அவற்றுக்குரிய வேலைகளும் தற்பொழுது மாவட்டத்திலே மிகவும் துரித கதியிலே இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. எமது அமைச்சர் கிராமிய வீதிகள் ராஜாங்க அமைச்சராக பதவி வகிக்கின்ற காலத்திலே மாத்திரம் மட்டக்களப்பு மாவட்டத்திலே பாரிய வீதி பாலங்கள் மற்றும் கால்வாய் அபிவிருத்தி திட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அமைச்சரின் மணல் வீதிகளற்ற கிராமங்கள் எனும் சிந்தனையிலே மட்டக்களப்பு மாவட்ட செயலகத்தின் ஊடாக பல வீதிகள் கிரவல் வீதிகளாக புனருத்தானம் செய்யப்பட்டுக் கொண்டிருக்கின்ற அதே வேளையிலே எமது வீதி அபிவிருத்தி அதிகார சபை ஊடாக இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் மாத்திரம் ஆயிரத்தி நூற்றி அறுபத்தி ஐந்து மில்லியன் ரூபாய் செலவிலே நாங்கள் எண்பத்தொரு வீதிகளை புனரமைப்பு செய்து மக்கள் பாவனைக்காக இதுவரையிலே கையளித்திருக்கின்றோம். அதே போன்று முன்னூற்றி நாற்பத்தி ஐந்து மில்லியன் ரூபாய் செலவிலே இருபத்தி ஒன்பது பாலங்களை புனரமைப்பு செய்து நாங்கள் இதுவரையிலே மக்கள் பாவனைக்காக இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டிலே கையளித்திருக்கின்றோம். அதே போன்று எமது கிராமிய வீதிகள் அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டிலே புனரமைப்புக்கு பத்தாயிரம் மில்லியன் ரூபாய் நிதியும், அதே போன்று பாலங்கள் சிறு பாலங்கள் புனரமைப்புக்காக இரண்டாயிரம் மில்லியன் ரூபாய் நிதியும் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த நிதியிலே பாரிய தொகையினை எமது அமைச்சர் எமது மட்டக்களப்பு மாவட்டத்துக்கு கொண்டு சேர்ப்பதற்காக இரவு பகலாக உழைப்பதனை நாங்கள் கண்கூடாக கண்டு கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டிலே முப்பத்தி ஏழு வீதிகளுக்காக அறுநூற்றி எழுபத்தி ஆறு மில்லியன் ரூபாவும் ஒன்பது பாலங்களுக்காக இருநூற்றி பத்து மில்லியன் ரூபாவும் முதல் கட்டமாக ஜனவரி மாதம் அளவிலே ஒதுக்கீடு செய்யப்பட்டது. அதற்குரிய விலைமனுக்கள் கோரப்பட்டு அனைத்து வேலைகளும் நிறைவு செய்து இப்போது கிட்டத்தட்ட எல்லா வீதிகளையும் நாங்கள் இந்த அறுநூற்றி எழுபத்தி ஆறு மில்லியன் ரூபாயிலே முப்பத்தி ஏழு வீதிகளையும் நாங்கள் இதுவரையிலே நிறைவு செய்து மக்கள் பாவனைக்கு கையளித்திருக்கின்றோம். ஒன்பது பாலங்களிலே பல பால வேலைகள் தற்பொழுது நிறைவு பெற்றிருக்கின்றது. ஒரு சில பாலங்களுக்குரிய வேலைகள் இப்பொழுது இந்த பட்டிப்பளை பிரதேசத்தின் அண்டிய பிரதேச செயலாளர் பிரிவான வவுணதீவு பிரதேசத்திலே இப்பொழுது பாலங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. நான் நினைக்கின்றேன் எதிர்வருகின்ற இரண்டு மூன்று வாரங்களிலே அந்த பாலங்களை நாங்கள் நிறைவு செய்து மக்கள் பாவனைக்கு கையளிக்க எண்ணியிருக்கின்றோம். அதே போன்று இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டிலே இரண்டாவது கட்டமாக பிப்ரவரி நடுப்பகுதி அளவிலே நாற்பத்தி ஒரு வீதிகள் கால்வாய்களை புனரமைப்பதற்காக மற்றும் ஒரு தொகையினை எழுநூற்றி ஆறு மில்லியன் ரூபாய் நிதி பங்களிப்பினை எங்களுக்கு அமைச்சர் அவர்கள் தந்திருந்தார்கள். அதற்குரிய வீதி அபிவிருத்தி பணிகளும் இப்பொழுது மட்டக்களப்பு மாவட்டம் பூராகவும் துரித கதியிலே இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அது மட்டுமல்ல, மூன்றாவது கட்டமாக நேற்றைய தினம் எங்களுக்கு ஏழு பாலங்களை மட்டக்களப்பு மாவட்டத்திலே அபிவிருத்தி செய்வதற்காக தொண்ணூத்தி ஐந்து மில்லியன் ரூபாய் நிதியினை நேற்றைய தினம் எங்களுக்கு பெற்றுத் தந்திருக்கின்றார்கள். மூன்றாவது கட்டமாக அதற்குரிய மதிப்பீட்டு அறிக்கைகள் தயாரிக்கின்ற பணிகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. நாங்கள் நினைக்கின்றேன் இன்னும் இரண்டு மூன்று வாரங்களிலே அவருக்கு அவற்றுக்குரிய விலை மனுக்கள் கோரப்பட்டு அதற்குரிய அந்த பாலங்களுக்குரிய புனருத்தான பணிகளையும் நாங்கள் ஆரம்பிப்பதற்கு எண்ணி இருக்கின்றோம். கொக்கட்டிச்சோலையிலே நாங்கள் ஏற்கனவே ஏபிசிகள் போடப்பட்டிருந்தது. கொக்கட்டிச்சோலை எமது தான்தோன்றீஸ்வரர் ஆலயத்தினுடைய உள்வீதிகள், அந்த உள்வீதிகளிலே நாங்கள் ஒரு அந்த ஆலயத்துக்கு செல்கின்ற பிரதான வீதியினை அமைச்சர் கேட்டுக்கொண்டதற்கு நாங்கள் நாங்கள் காப்பட் வீதியாக கடந்த ஒரு சில மாதங்களுக்கு முன்னர் முடிவுறுத்தி எமது கௌரவ அமைச்சர் பந்துல குணவர்த்தன அவர்கள் வருகை தந்து அந்த வீதிகளை மக்கள் பாவனைக்காக கையளித்திருந்தார். அதனோடு ஒத்ததாக அந்த கொக்கட்டிச்சோலை கோயிலினுடைய உள்ளக வீதிகள் நாங்கள் ஏற்கனவே ஏபிசி போட்டிருந்தோம். அந்த அத்தனை வீதிகளையும் நாங்கள் கொங்கிரீட் வீதிகளாக மாற்றுவதற்கு அமைச்சர் எங்களுக்கு ஐம்பது மில்லியன் ரூபாய் நிதியினை ஒதுக்கீடு செய்திருக்கின்றார். இப்பொழுது அந்த கொக்கட்டிச்சோலை உள்ளக கோயிலே உள்ளக வீதிகள் பணிகள் இடம்பெற்றுக் கொண்டிருப்பதை நீங்கள் கண்டிருப்பீர்கள் என்று நான் நினைக்கின்றேன். அது மட்டுமல்லாமல் கொக்கட்டிச்சோலை பிரதேசத்திலே இருக்கின்ற உள்ளக வீதிகளை புனரமைப்பு செய்வதற்காக கொக்கட்டிச்சோலை பிரதேசத்திலே ஏற்கனவே நான் கூறியது கொக்கட்டிச்சோலை ஆலயத்தினுடைய உள்வீதிகள், அந்த கொக்கட்டிச்சோலை பிரதேசத்தினுடைய வீதிகளை புனரமைப்பு செய்வதற்காக நூறு மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கின்றது. அதற்கு அதற்குரிய நான்கு ஒப்பந்தங்கள் நாங்கள் கைச்சாத்திட்டு இப்பொழுது அந்த அந்த பணிகளும் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் முனைக்காடு கிராமத்திலே முனைக்காடு கிராமத்திலே முனைக்காடு உள்ளக வீதிகளை நாங்கள் புனரமைப்பு செய்வதற்காக நூற்றி ஐம்பது நூற்றி ஐம்பது மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கின்றது. நான்கு ஆறு ஒப்பந்தங்களை அங்கே வழங்கி இருக்கின்றோம். இப்பொழுது அந்த பணிகளும் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதன் அந்த ஒப்பந்தத்துக்கு உள்வாங்கப்பட்டு நாங்கள் பல வீதி வீதிகளை மகிழடி தீவிலே சில வீதிகள், அதே போன்று அரசடி தீவிலே சில வீதிகள், முதலைக்குடாவிலே சில வீதிகள் என அமைச்சருடைய கோரிக்கைக்கு ஏற்ப நாங்கள் அந்த பேக்கேஜுகள் உள்வாங்கி சில வீதிகளை நாங்கள் இப்பொழுது செய்து கொண்டிருக்கின்றோம். அது மாத்திரமில்லாமல் அமைச்சருடைய கிராமிய வீதிகள் அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சின் ஊடாக நாங்கள் ஏற்கனவே கடந்த வருடம் சில வீதிகளை கிரவல் வீதிகளாக மாற்றியிருந்தோம். அந்த கிரவல் வீதிகளுக்கு மேலாக இரண்டாவது கட்டமாக அந்த கிரவல் வீதிகளுக்கு மேலே கொங்கிரீட் இடுகின்ற பணிகளையும் நாங்கள் எதிர்வருகின்ற வாரத்திலே ஆரம்பி இருக்கின்றோம் ஆரம்பிக்க இருக்கின்றோம் என்பதையும் நாங்கள் இந்த இடத்திலே கூறிக்கொள்ள விரும்புகின்றேன்.
மகிழத்தீவு தொடக்கம் படையாண்டவழி செல்கின்ற மிக மோசமாக பாதிக்கப்பட்டிருந்த ஒரு விவசாய வீதி, அந்த வீதி ஏழரை கோடி ரூபாய் செலவில் தற்பொழுது செப்பனிட்டு முடிவடையும் நிலையில் இருக்கின்றது. அதே போன்று இந்த வீதியும் ஐநூற்றி பத்து மீட்டர் நீளமான இந்த வீதியும் மிக விரைவில் மக்கள் பாவனைக்கு கையளிக்கப்பட இருக்கின்றது. அதே போன்று மகிழத்தீவு சந்தி தொடக்கம் அம்பலாந்துறை வரைக்கும் உள்ள மிக பிரதானமான வீதி மிக விரைவில் அதுவும் செப்பனிடப்பட இருக்கின்றது. அமைச்சர் அவர்களின் தூர நோக்கு சிந்தனையில் அந்த வீதியும் செப்பனிடப்பட இருக்கின்றது. அதே போன்று அனைத்து கிராமங்களும் பட்டிப்பளை பிரதேசத்தை உள்ளடக்கிய அனைத்து கிராமங்களிலும் ஒவ்வொரு நாளும் வீதி அபிவிருத்திகள், அதே போன்று மைதான அபிவிருத்திகள், அதே போன்று இன்னும் ஏனைய உட்கட்டமைப்பு அபிவிருத்திகள் அனைத்தும் மிகச் சிறப்பான முறையில் திட்டமிடப்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. எங்களை பொறுத்தவரையில், அதாவது Tamil Makkal Viduthalai Pulikal பொறுத்தவரையில் வெறும் வாய்ப்பேச்சில் மட்டும் நின்றுவிடாது, எதிர்கால சிந்தனையில், தலைவரின் நேர்மையான சிந்தனையில் அனைவரையும் ஒருங்கிணைத்து சிறப்பான முறையில் திட்டமிட்டு அனைத்து வேலைகளையும் செய்து கொண்டிருக்கின்றோம்.
எங்களுடைய விவசாயம் சம்பந்தமாக முதலாவது எங்களுக்கு இந்த விவசாயத்திலே நாங்கள் அபிவிருத்தி அடைய வேண்டுமாக இருந்தால் பிரதானமாக வீதிகள் அபிவிருத்தி அடைந்தால் மாத்திரம்தான் நாங்கள் விவசாயத்தினுடைய அபிவிருத்தியிலே ஐம்பது வீதமான பங்களிப்பை செலுத்த முடியும். நாங்கள் பிறந்து வளர்ந்த காலத்திலே இது அபிவிருத்தி செய்யப்படாத ஒரு வீதி இருந்தும் தற்போது அது புதுப்பொலிவு அடைகின்றது. அந்த வீதியை நாங்கள் நேரடியாக கொண்டு தாமரைப்பூ சந்தியினூடாக அதை செய்வதற்கு நிச்சயமாக எங்களுடைய அபிவிருத்தி குழு தலைவரும் ராஜாங்க அமைச்சருமான கௌரவ சந்திரகாந்தன் ஐயா அவர்கள் வழிவகை செய்வார் என்கிற நம்பிக்கை இருக்கின்றது. மென்மேலும் எங்களுடைய பிரதேசத்திலே காணப்படுகின்ற குறைபாடுகளை நிவர்த்தி செய்ய வேண்டும் என கேட்டு எனக்கும் இந்த சந்தர்ப்பத்திலே விவசாயிகள் சார்பாக சந்தர்ப்பம் தந்தமைக்காக நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
கடந்த பாராளுமன்ற தேர்தலில் எங்களது தற்போதைய ராஜாங்க அமைச்சர் சிவனேஸ்வரி சந்திரகாந்தன் ஐயா அவர்கள் பாராளுமன்ற தேர்தலில் விஞ்ஞாபனத்தில் இதை குறிப்பிடும்படி எங்களது மாவட்ட பிரதேச Tamil Makkal Viduthalai Pulikal அமைப்பினருக்கு நான் கோரிக்கை வைத்திருந்தேன். இந்த கோரிக்கையின் முதல் கட்டமாக இந்த வீதி புனரைப்பு தருவையிட்டு மகிழ்ச்சி அடைகின்றேன். வீதியை அமைத்து தந்த ராஜாங்க அமைச்சர் மற்றும் அதிகாரிகளுக்கு நன்றி தெரிவிக்கின்றேன்.
எனக்கு தெரிஞ்ச வரையில் ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக செப்பிடப்படாமல் பல்வேறு கஷ்டங்களை எங்கள் விவசாயிகள் எதிர்நோக்கியிருந்தனர். விவசாயிகள் மட்டுமல்ல, இந்த மக்களும் போக்குவரத்துக்கு பல்வேறு சிரமங்களை எதிர்நோக்கி இருந்தனர். உள்ளீடுகளை கொண்டு செல்வது, விளைந்த நெல்களை வீடுகளுக்கு எடுத்துச் செல்வது போன்ற பல்வேறு சிரமங்களை நாங்கள் எதிர்நோக்கியிருந்தோம். இருந்தும் தற்போது எமது மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவரும் ராஜாங்க அமைச்சருமான சிவனேஸ்வரி சந்திரகாந்தன் அவர்களின் பணிப்புரைக்கு அமைய இந்த வீதியை செப்பனிட்டு எங்களுக்கு தந்தது பெரும் மகிழ்ச்சியாக இருக்கின்றது.
ஏன் மட்டக்களப்பு மாவட்டம் பாலும் தேனும் ஓடின்னு சொல்லுவாங்க. நெல்லை அப்படி அடிச்சு கொண்டு வந்து கச்சையில் வச்சு கப்பல் ஏற்றி அனுப்பியிருக்காங்க அந்த நேரத்தில். அப்ப உலகத்துக்கே தானியம் வழங்கின ஒரு மாவட்டத்தோட பிரதிகள் நாங்கள். ஆனா அதுக்கு பின்னர் வந்த அரசியல் முடிவுகள் காரணமாக அழிந்து போய் பிச்சை எடுத்து நேற்று கஞ்சி விடுறதை பார்த்தேன். கஞ்சி கொடுக்கட்டும், ஆனா கஞ்சி கொடுக்க வச்சாக்களே வந்து கஞ்சி குடிக்கிறதா கவலையா இருந்துச்சு எனக்கு பார்த்தா. சுமந்திரன் புள்ள கஞ்சி குடிச்சால் உப்பு இல்லாம கஞ்சி குடிச்சா நான் ஏற்றுக்கொள்வேன். சம்பந்தர் பேர புள்ள கஞ்சி குடிச்சா நான் ஏற்றுக்கொள்வேன். இல்ல சிறுநேசன் புள்ள குடிச்சா நான் ஓகே. இவங்கெல்லாம் இருக்கக்குள்ளதான் அழிவு நடந்தது. ஏன்னா சொல்றேன்னா வரலாற்றை யாரும் மறந்து கதை கூட. பதினேழு வயசுல மணப்புடி சந்தில சென்று இருக்க வச்சாரு. ரெண்டு அம்மாவா அப்பாவா அல்ல மாவீர குடும்பம் பண்ணி கை இல்லாம கால் இல்லாம எங்கட புள்ள செத்து போய் தம்பி நீங்களாம் உயிரோடு இருக்கீங்க என்ன செய்றீங்கன்னு ஏசுறதுக்கும் அல்லது பரவாயில்லடா நீயா தப்பி ஒரு வீடாவது கட்டித்தந்த சொல்றதுக்கு காரணமா அவங்களோட திட்டங்கள் என்ன? கிட்டத்தட்ட என்னுடைய அறிவு கட்டி அடிப்படையில் இது அறுபது வருஷத்துக்கு முதல் செப்பனிட்டிருக்க வேண்டும். நான் பதினேழு பதினெட்டு வயதிலே தொண்ணூத்தி ரெண்டு எட்டாம் மாசம் இதிலிருந்து தொண்ணூத்தி மூன்று ஆரம்பம் வரைக்கும் நான் இந்த பகுதியில் இருந்திருக்கிறேன். ஐம்பது வயசுல வந்து இந்த ரோட்டை போடுறோம் என்றுதான் நான் யோசிச்சு பார்த்தேன். அவங்களோட மூதாதையர் ஆரம்பித்த அபிவிருத்திகள் எல்லாம் அப்படி இடைநிலை நிறுத்தப்பட்டு இப்பொழுதுதான் இந்த மண்ணுக்கு தேவையான விடயங்களை நாங்கள் மெல்ல மெல்ல கண்டு இனங்கண்டு செய்து வருகிறோம் என்பதுதான் இதனுடைய பொருளாக இருக்க முடியும். இதுக்கு எல்லாருக்கும் விளங்கிக் கொள்ள வேண்டிய விஷயம், நான் ரோட்டுகளை பற்றி பேச தெரிந்தால் மட்டக்களப்பு மாவட்டத்தில் நிதி எப்ப அதிகூடி நிதி பாய்ச்சல் இருந்த ஆண்டுகள் நீங்க பார்த்தா ரெண்டாயிரத்தி பதினொன்று பன்னிரெண்டு அந்த ஆண்டை இந்த முறை நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தாண்டுவோம் நான் நம்புறேன். கிட்டத்தட்ட இருபது பில்லியனை தாண்டி மட்டக்களப்பில் இந்த முறை நிதி பாயும் என்ற கணக்கு. அப்ப நல்லாட்சி அரசாங்கத்தில் நம்ம அடைச்சாக்கள் ரெண்டாயிரத்தி பதினைஞ்சு இருபது வரைக்கும் என்ன ஒரு எத்தனை பேர் அரசாங்கத்தை முட்டு கொடுத்தவங்க அவங்க என்ன செஞ்சாங்கன்றது நீங்க காட்டு. நான் சொல்லல, கச்சேரியில யாராவது என்ன விமர்சிக்கிறார்கள் போய் கச்சேரியில புரு பண்ணட்டும், எந்த காலத்துல இப்படி வேலை நடந்துகின்றது. ஆகையால நான் என்ன சொல்றேன்னா நாங்கள் பணியாற்றி இருக்கிறோம். அதுபோல இந்த மண்ணுடைய பெருமைகள், எதிர்கால திட்டங்களை பற்றி ஒரு நிலையான நிலைபெறான திட்டமிடலோட Tamil Makkal Viduthalai Pulikal பயணிக்குது. நீங்க சாதாரணமாக சொன்னீங்க மண்முனை மணப்படியில இருந்து வீரமுனை கண்டு சொல்லி யோசிச்சு பாருங்க. அந்த நேரத்தில் அறுபது வருஷத்துக்கு முதல்ல சொன்னா வீரமுனை என்றால் மட்டக்களப்புட வரலாற்றுல வீரமுனை தான் மிகப்பெரிய ஒரு குடியேற்றத்துல ஆரம்பம். நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, எங்களோட பட்டிருப்பு தொகுதி அம்பாறை எல்லாம் இப்ப முதல் மட்டக்களப்பு மாவட்டம் தான். சீர்பாத தேவி வந்து குடியேறின இடம் வீரமுனை பிள்ளையார் கோயில் அமைச்சது. அது மண்டூர் வரலாம் நான் உங்களுக்கு சொல்ல தேவையில்லை. அப்ப எங்கட பாரம்பரியம் கிட்டத்தட்ட ஆயிரம் வருடங்களை தாண்டிய எங்கட மூதாதையர் வாழ்ந்த இடங்களோட சேர்ந்தா இருந்துச்சு. அதுக்கப்புறம் சம்மாந்துறை வந்ததும், சம்மாந்துறை இன்றைக்கு பெரிய நகரமா வளர்ந்து. சம்மாந்துறை என்ன, இலங்கையிலேயே முதலாவது நீர்வழி கிராமத்துக்குள்ளால நீர்வழி போக்குவரத்து ஆரம்பிச்சதுதான் மட்டக்களப்பு கச்சையிலிருந்து சம்மாந்துறைக்கு. சம்மன்ங்கிற அந்த கப்பலுடைய தட்டிடம் தான் சம்மாந்துறையா போச்சு. நமக்குள்ள என்ன இருக்கிறோம், சம்மாந்துறைண்டா ஏதோ ஒரு பெரிய ஒரு முஸ்லீம் நகரம் என்ற மாதிரி எண்ணத்தை உருவாக்கியிருக்கோம். ஏன் மட்டக்களப்பு மாவட்டம் பாலும் தேனும் ஓடினு சொல்லுவாங்க. நெல்லை அப்படி அடிச்சு கொண்டு வந்து கச்சையில வச்சு கப்பல் ஏற்றி அனுப்பியிருக்காங்க அந்த நேரத்தில். அப்ப உலகத்துக்கே தானியம் வழங்கின ஒரு மாவட்டத்தோட பிரதிகள் நாங்க. ஆனா அதுக்கு பின்னர் வந்த அரசியல் முடிவுகள் காரணமாக அழிந்து போய் பிச்சை எடுத்து நேற்று கஞ்சி விடுறதை பார்த்தேன். கஞ்சி கொடுக்கட்டும், ஆனா கஞ்சி கொடுக்க வச்சாக்களே வந்து கஞ்சி குடிக்கிறதா கவலையா இருந்துச்சு எனக்கு பார்த்தா. சுமந்திரன் புள்ள கஞ்சி குடிச்சால் உப்பு இல்லாம கஞ்சி குடிச்சா நான் ஏற்றுக்கொள்வேன். சம்பந்தர் பேர புள்ள கஞ்சி குடிச்சா நான் ஏற்றுக்கொள்வேன். இல்ல சிறுநேசன் புள்ள குடிச்சா நான் ஓகே. இவங்கெல்லாம் இருக்கக்குள்ளதான் அழிவு நடந்தது. ஏன்னா சொல்றேன்னா வரலாற்றை யாரும் மறந்து கதை கூட. பதினேழு வயசுல மணப்பிடி சந்தில சென்று இருக்க வச்சாரு. ரெண்டு அம்மாவா அப்பாவா அல்ல மாவீர குடும்பம் பண்ணி கை இல்லாம கால் இல்லாம எங்கட புள்ள செத்து போய் தம்பி நீங்களாம் உயிரோடு இருக்கீங்க என்ன செய்றீங்கன்னு ஏசுறதுக்கும் அல்லது பரவாயில்லடா நீயா தப்பி ஒரு வீடாவது கட்டித்தந்து சொல்றதுக்கு காரணமா அவங்களோட திட்டங்கள் என்ன? இப்பொழுதும் மிர சொன்னாரு ரெண்டு லட்சம் ஏக்கர் காணி இருக்கு மட்டக்களப்புல, ரெண்டு லட்சம் காணிய நீர்ப்பாசனம் செய்யறேன்னு சொன்னா எப்படி செய்யறது? கொடுக்கலாம் குளம் தூக்கியாச்சு. இன்னும் ஆகக்கூடாதுன்னு ஒரு அடி ஒன்றரை அடி தூக்குனாங்க.
சிங்களாக ஆர்ப்பாட்டம் செய்வாங்க. இன்னைக்குமே தூக்கல. அப்படியே போனீங்கன்னா பாருங்க, கொஞ்சம் இன்னொரு குளம் தான் நம்ம கட்டுறது. ஒண்ணு செய்யும் கண்ணீர் அதுக்கு இடையில ஒரு குளம் தான் கட்டினா தான் அந்த மேட்டுத்துல பாயலாம். அடுத்த நிலம் எங்க இருக்கு? அடுத்து பிரெஞ்சு கவர்மெண்ட் தான் அந்த காசு எம்ஐஓ சைன் பண்ணினால் இன்னொரு பதினஞ்சு ஏக்கர் இருபதாயிரம் ஏக்கர் செய்யலாம். அப்புறம் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் போகலாம். அடுத்தது எங்க போற? அடுத்தது மகாவலி திட்டத்தை போல திட்டத்தை நம்ம அமலாக்காம என்ன செய்ய போறோம்? அங்கிருந்து வந்து கஜேந்திரகுமார் குண்டம்பலம் இங்க பொங்கி போட்டு மாட்டுக்கு போய் சண்டை பிடிச்சி சிங்களாக்களோட பைப் பண்ணா வாகரையில் இருக்கிற இருபத்தி நாலாயிரம் ஏக்கர் காணி இருக்கு, ரெண்டு ஒன்று செய்யலாமே, அதுக்கு என்ன செய்ய போறீங்க? அப்படியே ஆலங்குளம் கிரானுக்கு பின்னுக்கு இருக்கிற காணிக்கு தண்ணி எங்க இருக்க போறோம்? இது எங்கட குளத்துல மழையை நம்பி மட்டும் பிடிக்கலாமா? யோசிச்சு பாருங்க. சிங்கள மக்கள் வந்து குடியேறக்கூடாது. நாங்க மட்டக்களப்புல இருந்து அம்பாறை பிரிச்சு கொடுத்துட்டோம். இனி எங்க இருக்கிற சொத்து எங்களுக்குரியது, தமிழாக குடியேறணும். ஓகே, அட்டகாசப்படுத்தி வந்தா நாங்க விட மாட்டோம், அங்க நாம செய்யணும். ஆனா ஒட்டு மொத்தமா எல்லா ப்ராஜெக்டையும் வந்து தடுக்கிறதுக்கு யாழ்ப்பாணத்திலிருந்து வந்தாங்கன்னா நம்ம நான் சொல்றேன், நாம மொட்டை வலிக்கு போட்டு நீங்க கொடுத்தது நீங்க நாம அரைக்கிறது. அதெல்லாம் என்ன அரசியல்? தமிழக பிரதேச அரசியல் என்றால் நாம நம்மட வேலையை பார்ப்போம், எங்களோட திட்டம் நாங்க செய்வோம், எங்களுக்கு ஏன் வேண்டாப்பா மறந்து விட வேணாம். நீங்க வரலாற்றுல படுவாங்கரையில போடி மாற தூக்க மாட்ட வெள்ளக்காரனாரு காட்டி கொடுத்தவனாரு, காட்டி கொடுத்த பத்தி கேட்கிறாங்க. வரலாற்றை படிங்க. முப்பத்தஞ்சு போடி மாற நம்மட ஏத்துல கழுமரம் ஏத்தினாரு, சொடி கழுமர சேச்சை கட்டினாரு. ஏன்னா சொல்ற தம்பிமார், வரலாறு இன்றைக்கு மட்டும் பார்க்க வேணாம், ஆயிரம் வருஷத்தை பாருங்க, முன்னூறு வருஷத்தை பாருங்க. இப்போ முப்பது வருஷத்துக்குள்ள வந்து எங்களை எல்லாத்தையும் கலக்கி அடிச்சு கொல்ல கொடுத்த மட்டும் பார்க்க வேணாம். ஆகையால் நாங்க இவற்றெல்லாம் கண்டறிந்து அரசியல் செய்யறோம். அடுத்த ஆயிரம் வருஷத்துல ஒரு பலமான கட்டமைப்பை கிழக்கு மாநிலத்தை உருவாக்குறோம்னு சொன்னால் கடந்த கால பலவீனங்களை நாங்க சரி செய்யணும். இந்த வீதி அபிவிருத்தி, நீர்ப்பாசன அபிவிருத்தி, மின்சார அபிவிருத்தி எல்லாம் எங்கட மண்ணில நாங்க சுயமா வாழக்கூடிய சூழலை உருவாக்கணும், உருவாக்கி தரும். இவ்வளவு நடந்தா ஆட்டோமேட்டிக்கா கல்வி வளரும். இந்த மண்ணில் இருக்கிற தேவையை நாங்க முதல் பூர்த்தி செய்யணும். நான் பேசுறதை பத்தி நக்களிப்பாங்க, என்ன கோழி முட்டை தான் நான் மட்டக்களப்பு மக்கள் வாழ்றாங்க. டேய், கோழி முட்டையை நாங்க சாப்பிடுறது மிச்சத்தை ஏத்தணும்டாப்பா. இப்ப நாம கோழி முட்டையை இறைச்சும் போது தங்கி நிக்கிறோம். மீன் மட்டும் தான் கொஞ்சம் ஏத்துறோம், நெல்லை மட்டும் ஏத்துறோம். ஆனா எப்படி ஏத்துறோம்? இங்க இருந்து அள்ளி காட்டி ஏத்தி போட்டோம். என்ன சாகல ரைஸ் அரளிய அரளிய சாகலை வந்து முனக்காட்டுல வந்து பறிக்குது. இதான் நம்மளோட அபிவிருத்தி. ஆகவே அபிவிருத்தி என்றால் இங்க வார வெள்ளக்காரனுக்கு சாப்பாடு கூற முட்டையிலிருந்து, தெம்பிலிருந்து, மாம்பழத்திலிருந்து, அன்னாசி பழத்திலிருந்து எல்லாமே நாங்க கொடுக்கணும். அதுக்கு அதே போல இங்க நாங்க ரால்பாமுக்கு தேவையான ஃபேன் ஒன்று வேணும், அதை நாங்க உற்பத்தி செய்யணும். டிராக்டருக்கு பார்ட்ஸ் வேணும், நாளைக்கு எங்களோட பிள்ளைய தொழில்நுட்பத்தில் வளரணும். இந்த மாதிரியான அறிவியலான வளர்ச்சி ஒன்றும் பின் ஒன்றால் வந்து கொண்டு இருக்க வேணும். அதைத்தான் ஒரு அரசியல் இயக்கம் திட்டமிட வேண்டுமே ஒழிய மாறாக வந்து அதுலேயும் இப்ப ஒரு புதிய ஒரு முயற்சி, எங்களை பிள்ளை எல்லாம் சிங்களம் படிக்க வேணாம், இங்கிலீஷ் படிக்க வேணாம்னு போய் போட்டோம். எங்களோட சிங்கள டீச்சரும் இல்லை, நம்மளாம் படிக்கலாம் அப்படித்தானே, ஒரே காலத்தான் ஒரே கடையிறப்பு, அதே அப்படியெல்லாம் பிரச்சனை இருக்கக்குள்ள இப்ப டிசைனா மாத்திட்டு எல்லாரும் கொழும்பு செவன்ல இருந்து படிப்பிச்சாங்க வந்து இப்ப திருப்பி நம்மட பிள்ளைகளை கதை சொல்றாங்க. எப்படி என்ன உலகண்டாப்பா அது, என்ன நீதிடாப்பா அது? ஏன்னா அதெல்லாம் சொல்லண்டால் என்ன பிள்ளையான் பேசுறதுக்கலாம நமக்கு சொந்தமா அடப்பம் இருக்கு எல்லாருக்கும். இந்த அடப்பத்தை துருவி பார்க்காம நாங்க தேங்காய் பால் எடுக்கல அர்த்தம்.
ஆகையால எங்கட சொந்த காலிருந்து சொந்த மண்ணை அபிவிருத்தி செய்யறதுக்கான திட்டங்களை நாங்க இனங்கண்டிருக்கோம், செய்யறோம். எங்கட ஊர்ல ஒரு விஷயத்தை மட்டும் சொல்றேன். எங்கட ஊர்ல இருபத்தேழு வருஷமா ரெஜிஸ்டார், அதாவது நல்லா பார்த்துனே பிச்சம் கவலையா இருந்துச்சு. நாம் எந்த பிறப்பு சான்றிதழ் பத்திரத்திலையும் நான் பிறந்தன ஓட்டமாவடி என்ற ஒரு பக்கத்துல தான் சேமிப்பாரு. ஆனா பேசுவோம் வந்து மாறு தட்டி சின்ன விஷயம் சொல்லு பாருங்க, மாவட்டம் எப்படி வீக்கா இருந்துச்சு. இப்படி நாங்க ரோட்டப்படுறது மட்டும் இல்ல, இப்படி நிர்வாக விஷயம் நியாயமா சரி செஞ்சிருக்கோம். அதெல்லாம் எங்களுக்கு கணக்கு அதிகமா அதிகாரமா பிடிக்கிறதும் இல்லை. ஒரு சின்ன விஷயம் பாருங்க, தேசிய பேசுனாம நம்மளோட பிறப்பு சான்றிதழ் எடுத்தோடனே பிறந்த இடம் சந்திரகாந்தன் ஓட்டமாவடி ரெஜிஸ்டார் மொய்தீன் என்றது இருக்கும். இப்படி கணக்க நிர்வாக ரீதியான அபிவிருத்தியான விஷயங்கள்ல நாங்கள் மாற்றத்தை செஞ்சு கொண்டு வந்திருக்கிறோம். நாங்கள் ஏழு பில்லியன் அளவில் நான் நூறு கிலோமீட்டர் ரோட்டு கேட்டோம், அதுல எண்பது கிட்ட வந்திருக்கிறது. ஒரு திட்டமிடலும் சரியான நோக்கமும் மக்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். அந்த மக்கள் விளங்கி கொண்ட தீர்மானம் தான் விளைவா மக்களுக்கு போகும். இல்லைன்னா நான் சொன்ன மாதிரி தான் அறுபத்தி ரெண்டு வருஷத்துக்கு பிறகு ரோட்டு நடக்கும். ஆக ஒரு மக்கள் பிரிவை வழிநடத்துகிற ஒரு மக்கள் இயக்கமாக எங்களுடைய பணிகளை நாங்கள் செய்து வருகிறோம். இந்த ஆண்டு ஒரு தேர்தல் ஆண்டாக நிச்சயமாக இருக்கும். அந்த தேர்தல் ஆண்டையும் நாங்கள் சரியாக பயன்படுத்துவதற்கு திட்டமிட்டிருக்கிறோம். இங்க இருக்கிற வர்த்தகர்கள், அதிகாரிகள் விலகிக் கொள்ள வேண்டும். இப்பொழுது நாங்கள் சரியாக திட்டமிட்டு எதை கேட்டாலும் பெற்றுக்கொள்ளக்கூடிய சூழல். இப்பொழுது நான் வருகிற வழியிலே சில தொலைபேசி அழைப்பு இருந்தது, எனக்கும் தெரியும். நாங்கள் எதிர்பார்த்ததை விட மட்டக்களப்பில் கொஞ்சம் கூட ரோட்டு காசு போய் ஒரு விமர்சனம் வந்திருக்கிறது. நான் சொன்னேன் அவரிடம், ஓ வந்திருக்கு, எட்டு பில்லியன் ஒன்பது பில்லியன் வரலாம், வேர்ல்டு பேங்க்ல ஏழு பில்லியன் வரலாம். ஆனாலும் காசு தரமாட்டேன்னு சொல்றதுக்கு அவங்களுக்கு இயலாது. காசுக்கு பொறுப்பு ஜனாதிபதி, நிதியமைச்சராரு ஜனாதிபதி அவர்கள். ஜனாதிபதியோட காய்க்கிற அரசியல் தீர்மானம் நாங்க நிர்வாகிகள் உங்களோட வேலையை பண்ணிக்கொள்ளுங்க, எங்க அரசியல் நியமிச்சு நான் பாக்குறேன் நீங்க சொல்லிக்க சில ஆட்கள் அது குழப்பி விடுற அவ்வளோக்கு. அதால ஒப்பந்தக்காரர்கள் அச்சம் இல்லாமல் இருங்கள். நாங்கள் டிராக்டரை வித்தோம், டிப்பரை வித்தோம் கடந்த காலங்களிலே. இப்பொழுது உங்களோட வேலையாக்கள் நாம் வெளிநாட்டுக்கு ஓடினாங்க. இப்ப கொஞ்சம் திரும்ப மீள கட்டுமானம் ஆரம்பிக்கப்படுறது. ஏன்னா நான் சொல்றேன், அப்படி நான் யோசிக்கணும். சில ஆட்களுக்கு அந்த பிரச்சனை விளங்குது இல்லை. நான் நேற்றும் ஒரு டிஎஸ்சி கருத்து சொன்னான், ஒரு வெல்லாவளியிலே கடியாத்திலே கல் உடைக்கிற ஒரு குடும்பம், நாம பேமெண்ட்டை கொடுக்காட்டி டிஎஸ் அந்த குடும்பங்களை பார்த்தீங்கன்னா அவனோட வீடெல்லாம் நோமலா இருக்கும். முதலெல்லாம் தகர வீடு, இப்போ கொஞ்சம் ஓடு ஓட்டு வாழ்றாங்க. அவனோட வீட்டுல போனா அவங்க நிலத்தெல்லாம் படுப்பாங்க. ஊட்ட உடுப்போட அந்த அம்மா குடும்பம் விளங்கி இந்த வேலை செய்யும். அதெல்லாம் கல்லு பேமெண்ட் கொடுக்காட்டி அந்த பதினஞ்சோ முப்பது குடும்பம் எப்படி வாழ்றது? அதுக்கு யாராவது கூப்பிட்டு வேலை கொடுப்பாங்களா? இல்ல அவங்களுக்கு வேற வேலை செய்ய தெரியுமா? அரசியல்வாதிகளுக்கு ஐடியா கொடுத்தா நான் யோசிக்கணும். இப்ப எங்க மையம் கடந்து சக்கங்கள் வாங்குறோமா? வெளிக்கந்துறது தேவையா நமக்கு? இவ்விடத்துல இருக்கிற அந்த ஜனத்துக்கு பேமெண்ட் கொடுத்தோம், அப்புறம் புரஸ்டா இன்னும் கிளியர் பண்ணி கொடுக்காம ஏன்னா நான் சொல்றேன், இப்படித்தான் ஒரு ஒரு தொழில்துறையையும் ஒன்னோட ஒன்றை ஒட்டி அப்படியே இயங்க பண்ணணும். அது ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கிராமத்தில் கொண்டு வரும். ஆக நான் சொல்ற விஷயம் என்னவென்றால், வர்த்தகர்கள், விவசாயிகள், அதிகாரிகள், அரசியல்வாதிகள் எல்லோரும் நாங்கள் ஒன்றாக இணைந்து திட்டமிட்டு நம்பிக்கை கொடுக்க வேண்டும் மக்களுக்கு. நாங்கள் இந்த நிலத்திலே நம்பி வாழ முடியும், எங்களுடைய குழந்தைகள் இங்கு கல்வி கற்று உயர முடியும், இங்கு தொழில் இருக்கிறது, வருமானம் இருக்கிறது, மகிழ்ச்சியாக வாழ முடியும் என்று எண்ணங்களை கூட்ட வேண்டும். இப்பொழுது என்ன, இளைஞர் படைகளுக்கு நம்பிக்கை இழந்திருக்கிறார்கள். எல்லோரும் வெளியே ஓட வேண்டும் என்ற எண்ணத்தை கொண்டு வந்திருக்காங்க. நீங்கள் வீட்டுல மட்டக்களப்பில் பார்த்தா கணக்கு வீடு காணிகள் விற்பனை கொண்டு எத்தனையோ லட்சக்கணக்கான ஏமாந்து போயிட்டான். ஏன்னா நான் சொல்லணும்னு சொன்னால், எங்களுடைய நாட்டை கட்டியெழுப்பி நாங்கள் அழகாக மக்களை வாழ வைத்து நாமளும் வாழ்வதுதான் வாழ்க்கையாக இருக்க முடியுமே ஒழிய, நாங்கள் பெருமைகளுக்காக நாட்டை விட்டு ஓடுவது வாழ்க்கையாக இருக்க முடியாது. நாட்டை விட்டு ஓடாத நம்பிக்கை உள்ளக்கூடிய மக்களை இங்கு நம்பிக்கையோடு வாழ வைக்கக்கூடிய சூழலை நாங்கள் உருவாக்க வேண்டும். ஆக அரசியல் ரீதியாக எங்களை ஓரங்கட்டுவதும் எங்களுடைய மக்களை நம்பிக்கையை இழக்க வைக்கிற அரசியல் சக்திகளும் எங்களுக்கு வேண்டாம். நாங்கள் கற்றறிந்து பட்டறிந்து தெளிந்ததன் பின்னர் எடுத்துக்கிற முடிவு ஓரளவு வெற்றி பெற்று மெல்ல மெல்ல நாங்கள் வளர்ந்து வருகிறோம். இந்த வளர்ச்சி பாதையை தூர நோக்கத்தோடு சிந்தித்து இன்னமும் இறுக்கமான ஒரு கட்டமைப்பு ஊடாக வளர்த்தெடுக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய அரசியல் கருத்தாக இருக்கிறது. ஆக நான் எல்லாவற்றையும் பேசியிருக்கிறேன். இவற்றை கேட்டு தீர்மானம் எடுக்க வேண்டிய, எங்களுக்கு எதிரானவர்களையும் கதைத்து மாற்ற வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பு உங்களுக்கு இருக்கிறது. மட்டக்களப்பினுடைய கிழக்கு மாநிலத்துடைய பாரம்பரியத்தை காத்து அரசியல் ரீதியான இலக்குகளை அடைவதற்கு நாங்கள் ஒன்றாக பயணிக்க வேண்டும்.